தாரிக் சுவைதான் சம்பவம் ஒன்று சொல்லுவார். என்னண்டா, அவர் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சம்பந்தமான ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிற இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சம்பந்தமான அந்த புத்தகத்தை நான் எழுதுகிற நேரத்தில் அவரை பற்றி வாசித்த நேரம், அவர் வந்து உண்மையிலே இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த காலத்தை பொறுத்து ஒரு, அதாவது அவர் சொல்கிற ஒரு மகோன்னத மனிதன். என்னண்டா, அவர் வந்து சமூகத்தை அப்படியே எழுச்சி பெற செய்த ஒரு ஆள். அவர் அவருடைய சமகாலத்தில் உண்மையிலே அவரை விட அறிவான ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் கண்ட்ரிபியூட் பண்ணின துறைகள் என்று பார்த்தா எல்லா பக்கமும் அவர் கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய சமூக எழுச்சிக்கு காரணமாக இருந்த ஒருத்தர் தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல். அது எப்படி அவரால் சாத்தியப்பட்டது? அவருடைய மாணவர்கள் ஒரு ஆள்ட ஒரு பிரபல்யமான கூற்று இருக்கிறது. அவரிடத்துல கேட்டாங்க என்றால், இவர் எப்படி அதீமாக இருக்கிறார், ஒரு மகோன்னதமான ஒரு ஆளாக இவர் எப்படி மாறினார்? சிர்ரு அஸமத்திஹி லிஅன்னஹு கான ஃபீ குல்லி யௌமின் யஸ்தாத். அவருடைய அந்த மகோன்னதத்துக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு நாளும் அவர் அதிகரிப்பார். என்ன பொருள்? ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. அவரோட ஒரு கண்ட்ரிபியூஷன், அவரோட ஒரு நாலேஜ், அவரோட ஒரு பண்பாடு, அவர் ஏதோ ஒரு விஷயத்தை அவர் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. அவரோட வாழ்க்கை ஒரே மாதிரி இருந்ததே இல்லை. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளால் அவர் சிக்கினதே இல்லை. அவர் தினமும் சேஞ்ச் ஆகி கொண்டே இருந்திருக்கிறார். வாழ்க்கை அதிகரித்து கொண்டே போயிருக்கிறது. இதுதான் அவர் ஒரு அதீமாக இருந்ததற்கான காரணம். நாங்கள் அதீமாக இருக்க போகிறோமா, இல்லாட்டி எந்த நாளும் அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளால அந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் சுழன்று கொண்டு இருக்கிறதுக்கு நாங்கள் போகிறோமா? இந்த கம்ஃபர்ட் ஜோன் எங்களை கஃப்லாக்கு கொண்டு போய்த்து எங்களுக்கு எது ப்ரையாரிட்டி என்று விளங்காது. எங்களுக்கு சொல்கிற எந்த விஷயத்திலிருந்து நான் உணர்வு பெற மாட்டோம், எதிலிருந்தும் படிப்பினை பெற மாட்டோம்.